வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? நம்ம பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். என்னக்கா படித்து முடிச்சிட்டிங்க, திருப்பி என்னக்கா காலேஜ் போகிறீங்களான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, BA Tamil இளங்கலை, அதில் வந்து நாங்கள் BA தமிழில் இலக்கியம் லிட்ரேச்சர் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ லிட்ரேச்சரில் ஃபஸ்ட் இயர் நாங்கள் போன வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எக்ஸாம் வீடியோஸ் நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். இந்த வருஷம் செகண்ட் இயருக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக போயிட்டுருக்கோம். நம்ம பெரம்பலூர் காலேஜில், குரும்பலூர் காலேஜ்லேயே ஃபீஸ் கட்டணுன்னாலும் கட்டலாம். நாங்கள் வந்து இல்லை கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்ததுனால யூனிவர்சிட்டி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி போயிட்டு புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு வரலான்னு போனோம். பாருங்கள், காவேரி கரையில் எவ்வளோ தண்ணி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் யூனிவர்சிட்டி பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு தமிழ் வழி கல்வி வேணும் அப்படிங்கிறதுனால பள்ளி படிப்பு 12ஆம் வகுப்பு வரை படிச்சுட்டு காலேஜில் பல துறையை அவங்க எடுத்து படிச்சிருப்பாங்க. இருந்தாலும் தமிழ் வழியில் வேணுங்கிறதுக்காக BA Tamil, BA Tamil literature, BA history, economics, காமர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பொலிட்டிக்கல் சயின்ஸுன்னு நிறைய படிப்புகளை தமிழில் எடுத்து படிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா இது எல்லாமே அவங்களுக்கு குரூப் 2, குரூப் 2Aல அவங்களுக்கு இது வந்து அந்த ஒரு ஃபைனல் வரைக்கும் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு கட் ஆஃபாக இருக்குது. அது இல்லாமல் வந்து நம்ம இப்போ கரஸில் பண்ணும்போதும் நமக்கு உண்டான நேரங்கள், நமக்கு அந்த எக்ஸாம் டைம் நம்ம போனால் போதும், இருக்கிற கிளாஸஸ் சண்டே கிளாஸஸ் நம்ம அட்டன் பண்ணணும். சண்டே கிளாஸஸ் அட்டன் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸாம் போனால் போதும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தேர்வுகளும் அந்த அளவுக்கு கடினம்னு சொல்ல முடியாது. இருக்கிற புத்தகங்களை நம்ம படித்தாலே நம்ம எளிமையான முறையில் தான் தேர்வுகள் இருக்குது. இப்போ நாங்கள் BA Tamil இளங்கலையில் வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ BA Tamil literature எடுத்திருக்கேன். BA Tamil லிட்ரேச்சரில் ஃபஸ்ட் இயரில் கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எதை எதை படிக்கணும், எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்ம இப்போ யூடியூப்பில் போட்டு பார்த்தா கூட எந்த ஒரு அறிவிப்புமே எங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து நான் எங்களுடைய சொந்த அனுபவத்திலேயே முன்னாடி பயின்ற மாணவர்களோட உதவியோடையே நாங்கள் ஒரு மாதிரி வினாத்தாள் சாம்பிள் எல்லாமே எடுத்துக்கிட்டு நாங்கள் கொஞ்சம் பயிற்சி செஞ்சோம். அதுக்கப்புறம் அதை வச்சு நாங்கள் அப்படி அப்படியே கொஞ்சம் படித்து நல்ல முறையில் தேர்வு எழுதி முடிச்சிட்டோம். இன்னும் ரிசல்ட் வரல. ரிசல்ட் வந்தால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோஸ் நான் போடுறேன். இப்போ வந்து நாங்கள் யூனிவர்சிட்டிக்கு தான் வந்துட்டுருந்தோம். பாருங்கள், இப்போ நாங்கள் பஸ் ஏறி வந்துட்டோம். ஏர்போர்ட் கிட்டே நாங்கள் வந்துகிட்ருக்கோம். ரொம்ப நாளாச்சு ஏர்போர்ட்டெல்லாம் பார்த்து நிறைய மாற்றங்கள் ஆகிருக்கு திருச்சியை பொறுத்தளவில். இதுதான் வந்து எங்களோட கேம்பஸ், தொலைதூர கல்வி மையம் சொல்லுவாங்க, distance education. இங்கே தான் நம்ம வந்து பதிவு பண்ணணும். பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் வழியாக இங்கே ஷார்ட்கட் ரூட் இருக்குது, மெயின் ரோடு. நம்ம இங்கே மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த என்ட்ரன்ஸில் போயிட்டு வரும்போது நமக்கு ஒரு ஃபார்ம் தருவாங்க, சலான் தருவாங்க. 3 சலான் அதில் இருக்கும். அந்த 3 சலானில் ஃபஸ்ட்டு சலானை எடுத்துகிட்டு போய் நம்ம எங்கன்னா பேங்க்கில் போயிட்டு 3 சலான்லேயும் நம்ம பணம் கட்டணும். 3 சலான்லேயும் நம்ம பணம் கட்டினதுக்கப்புறம் ஒரு சலான் வந்து பேங்க்கில் வச்சுக்குவாங்க.
நிறைய மாற்றங்கள் ஆயிடுச்சு. இதான் பேங்க் போகிற ரூட்டு. ஸோ இது வரைக்கும் யாராவது தெரியல ஆன்லைனில் நம்ம எப்படி பண்ணணும்னு தெரியலனா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்.
நெக்ஸ்ட்டு ஒரு சலான் வந்து காலேஜில் வச்சுக்குவாங்க. இன்னொரு சலான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் காப்பி நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் அங்கே வந்து இருந்த பாரதிதாசன் சிலை எல்லாத்து பக்கத்துலேயும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடம் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
நம்ம அங்கே தொலைதூர கல்வி மையத்துலேருந்து நம்ம வெளியில் வந்தோம்னு சொல்லி சொன்னால் அங்கேயே ஏரோ மார்க் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தான், அதாவது
ஒரு பறவைகள் வந்து தான் விதை தூதுவர்கள்னு எழுதியிருந்தாங்க. ரொம்ப மனசை டச் பண்ண ஒரு லைன் எனக்கு. இங்கேயே தான் போஸ்ட் ஆஃபீஸும் இருந்தது. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பேங்க் எல்லாமே இருக்குது, உள்ளுக்குள்ளே எல்லாமே இருக்குது. வெளியிலேயே ஏடிஎம் வச்சுருந்தாங்க. ஸ்டேட் பேங்க்கோடது தான் வச்சுருக்காங்க யூனிவர்சிட்டியில். இதுதான் நம்மளோட காலேஜ் என்ட்ரன்ஸ் பாருங்கள், பாரதிதாசன் பல்கலைக்கழகம். இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம இங்கே தான் இறங்கிட்டு காலேஜ் உள்ளார போகிற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்துட்டு பணத்தை கட்டிட்டு.